ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் ஊரில் மாட்டு பொங்கல் எப்படி கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். முதல் நாளே பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல மாட்டு தொழுவத்தில் வந்து மொழுவிக்கிட்டு நல்லா இதில் தான் வந்து சாமி கும்பிடணும். இந்த இடத்துல தான் அப்படி மொழுகிற இடத்துல தான் வந்து சாமி கும்பிடணும். அதில் அந்த இடத்துல மொழுவி நல்லா நாலு பக்கமும் கட்டம் கட்டுற மாதிரி சாணியால் கட்டம் கட்டிக்கணும். அழகாக கட்டிக்கிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா அதில் கஞ்சி தண்ணி, மாட்டுக்கு கழனி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, கஞ்சி தண்ணி அதை ஊற்றி நாலு பக்கத்தும் வச்சுக்கணும். அடுத்தது அதில் என்னென்ன கலக்கணுன்னா மஞ்சத்தூள் ஒரு இதில் மஞ்சளும் குங்குமமும் கலந்து ஒரு இதில் ஊற்றிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா அதில் பூ வச்சுக்கணும். என்னென்ன பூ வைப்பாங்கன்னா ஆவாரம் பூ, இந்த பூலா பூலாம் இருக்குது பார்த்திங்கன்னா அது மாதிரி வந்து அதில் ஒரு ஒரு பாக்ஸ்லேயும் போட்டுப்பாங்க. இதை போட்டுட்டு நைட்டில் எதுவும் வந்து இடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அதில் வந்து கோழி கூடையோ இல்லது வெட்டி கூடையோ போட்டு கவுத்து வச்சுருவாங்க நைட்லேயே. இதான் வந்து எங்கள் ஊரில் வந்து ஸ்பெஷல் மாட்டு பொங்கல் அன்னைக்கு இதான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் ஸ்பெஷல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விட நாங்கள் மாடு பிடிக்க போகிறோம்.
எங்கே நாம் சொல்லு,
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மாடு ஓட்டிகிட்டு போய் குளிப்பாட்டுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு போன வருஷம் குளிப்பாட்டினது இப்போ குளிக்க போதே ஏரிக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக்கு போடுங்க, சர்ப்ரைஸ் போடுங்க, கமெண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரெட் கலர் ஹார்ட் போடுங்க.
நான் சொல்கிறேன்.
அப்புறம்
எங்கே போகிறீங்க எல்லாம்? வாங்க வாங்க, வேகமாக ஓட்டுங்க.
லைக் பண்ணுங்க.
ஏமாட்ட சும்மா சும்மா கத்திக்கிட்டே வர லோ லோ லோன்னு. இதான் நாங்கள் பார்த்திங்கன்னா மாடை குளிப்பாட்டுற இடம். எல்லாருமே வந்து இன்றைக்கி இதில் இந்த மாடு இந்த ஏரியில் தான் வந்து ஆயிரக்கணக்கான மாடு வந்து இன்றைக்கி குளிக்க போகுது. இந்த ஏரியில் தான் பார்க்கலாம். சில மாடு மிரண்டுட்டு ஓடுறது, இழுத்து தள்ளிட்டு ஓடும். எல்லாத்தையும் வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
அம்மா, இன்னைக்கு மழை வர போதுமா?
ஏண்டா
மிதிலேஷ் இன்னைக்கு ஏறிக்கிறான்ல.
மிதிலேசா?
மிதிலேஷ் தான் குளிக்க மாட்டான், அவன் மாட்டை குளிப்பாட்டுறான்னா எனக்கு பெரிய அதிசயம்.
ஆமாம் ஆமாம். இதான் எங்கள் மாடு குளிக்க போகிற ஏரி, பார்த்துக்கோங்க. இதில் தான் நாங்கள் வந்து இப்போ மாட்டெல்லாம் எல்லாருமே இதில் தான் இன்றைக்கி வந்து குளிப்பாட்டுவாங்க.
எப்ப
மாட்டை குளிப்பாட்டுறதுக்குள்ளே பாதி ஆவி போயிடுச்சு. உள்ளே இழுக்கவே முடியல. எங்கள் அம்மா அப்பயும் சொன்னிச்சு, போவாத நீ மாட்டை குளிப்பாட்டாத அப்படின்னுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, வீடு எங்கள் அம்மாவோட போனால் எடுக்க முடியாதுங்கிறதுக்காக நாங்களே 4 பேரும் வந்து மாட்டை குளிப்பாட்ட வந்தோம் வீடியோ எடுக்கலான்னுட்டு. ஆனால் எங்களால் முடியவே இல்லை, மூச்சு வாங்கி போச்சு. உள்ளெல்லாம் மாட்டை இழுக்கிறதுக்குள்ளே உள்ளே ஒலை வாங்குது, மாடு ஒரு பக்கம் இழுக்குது. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு குளிப்பாட்டினோம். அப்புறம் மாட்டெல்லாம் நல்லா தேய்ச்சி காம்பெல்லாம் நல்லா கழுவி பார்த்திங்கன்னா நல்லா அந்த சாணி பத்து எதுவுமே இல்லாமல் நல்லா நீட்டாக குளிப்பாட்டினோம்.
நான் தேய்க்கிறேன்.
தேய்ச்சிட்றா நல்லா.
நான் தேய்க்கிறேன்.
நீ மாடா மான மாடானே தெரியல.
நான் வரேன்டா.
தேய்டா, தேய்ச்சிட்றா கை காலை.
ஓய், என் கிட்ட வருது.
Manoj
ஓய், என் கிட்ட
நீ இப்படி இல்லைண்ணா
அம்மா
இப்படி இடு, நான் போய் மாட்டை குளிப்பாட்டுறேன். மீன மீன
அப்படியே நிக்கிறா. அண்ணன் தான் எதுவும் பண்ணக்கூடாது.
மாட்டுக்குடி விட்டு நீ விட்டுற முடியல. மூஞ்சி அடிக்காத, பித்து முடி. தலையில நினைக்க, தலையில நினைக்க.
போதுமா?
ஏய் ஏய், சட்டையில அடிக்காதடா.
போதுமா ஸ்தி?
இங்கே வர ரக்ஷனே, இதை பிடிச்சிக்கிட்டே நில்லாம்.
குச்சி எடுத்துருவாமா.
ஓட்டுறா. ஆ
அட்றா, வேகமா அட்றா. ஏய் அட்றா. ஏய், அப்படி பண்ணா உடச்சுப்போம். அடி.
இப்படி இப்படி இப்படியே பிடிச்சிக்கிட்டே. ஆ குளிப்பாட்டுப்பா, இப்போ குளிப்பாட்டுப்பா. இப்போ மேலே தேய்ச்சிடுப்பா. ஆ
இருக்க முடியல. என்ன போதும்?
மூஞ்சில தேய்ச்சிட்றா.
ஊர்ல மாடே.
விட்டுடுங்க, விட்டுடு. மேலே தள்ளி விட்றா மிலேசு. போதும், அதை குளிப்பாட்டினது மேலே தள்ளு.
இல்ல என்ன கூப்பிடல. ஏய் அடியடா நேயா. இப்பதான் சரியான வழி வேற ஓடிக்கிறாங்க.
ஐயோ மறந்துட்டேன்.
விடு விடு, விட்டுடா, அது ஓடி போவோம். கயிறை உடண்டா, கயிறை மேலே தூக்கி போடு, இப்படி கீழே இழுத்துக்கிட்டே போகுது. இந்த அடுத்த இந்த கண்ணுட்டு எப்படி அதே மாதிரி குளிப்பாட்டு. இழுடா இழுடா, அங்கே போகாதடா. ஆ இழுடா, ரெண்டு கையால் இழு. நீ வாடா மிதிலேசு, மிதிலேசு இங்கே வா, நான் குளிப்பாட்டுறேன்.
அண்ணா அங்க மட்டும் போயிடாத.
பார்த்தீங்கன்னா மாட்டெல்லாம் குளிப்பாட்டியே கட்டியாச்சு. அடுத்தது இனிமேல் வீட்டுக்கு விட்டு ஓட்டிகிட்டு போகிறோம். போய் இனிமேல் மாலை கட்டி பொட்டு குங்குமம் வச்சு மாட்டை அலங்கரிக்க வேண்டியது தான் வேலை.